வணக்கம், நான் உங்கள் மோகனா. 27/8/2025 புதன்கிழமை மாலை மலர் சினிமா செய்திகள். இதோ பாருங்க, ஒரு தடவை காட்டிடுறேன் ஃபுல்லாக. விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிய நடிகைகள். விநாயகர் சதுர்த்தி விழா நாடு முழுவதும் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. திரையுலக நடிகர் நடிகைகள் பலர் தங்களது வீடுகளில் விநாயகருக்கு பூஜை செய்து வழிபட்டனர். தமிழ் திரையுலக பிரபலங்கள் பலரும் விநாயகர் சிலைகளை வாங்கி வீடுகளில் பூஜை செய்தனர். பாலிவுட் திரையுலகில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டம் சில தினங்களுக்கு முன்பு களைகட்ட தொடங்கிவிட்டது. நடிகர் நடிகைகள் பலர் பூஜை செய்வதற்காக விநாயகர் சிலைகளை வாங்கி சென்ற புகைப்படங்கள் வெளியாகி இருக்கிறது. நடிகர் ஹன்சிகா நேற்று மும்பை வீதிகளில் விநாயகர் சிலையை புதிதாக வாங்கி காரில் எடுத்து சென்றார். நடிகை ரகுல் பிரீத் சிங் கணவர் ஜாக்கி பாக்னாயுடன் இன்று காலை விநாயகருக்கு பூஜை செய்து வழிபட்டார். இதுபோன்று ஷ்ரத்தா கபூர், கத்ரீனா கைப் ஆகியோர் விநாயகர் சிலையுடன் இருக்கும் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார். நடிகை ராதா இன்று காலை அவரது வீட்டில் விநாயகருக்கு சிறப்பு பூஜை செய்த வீடியோ காட்சிகளை வெளியிட்டு இன்று விநாயகர் சதுர்த்தியையொட்டி எங்கள் வீட்டில் விநாயகருக்கு பூஜை செய்கிறோம் என பதிவிட்டுள்ளார். அடுத்தது பாருங்க, புகழ் நடிப்பில் அழகர் யானை. இப்போ காமிச்சேன் இல்லைங்களா? மங்கேஸ்வரன் இயக்கத்தில் உருவாகும் படம் அழகர் யானை படத்தில் கதாநாயகனாக புகழ் நடிக்கிறார். கடு வெட்டி, விஸ்மியா, நந்தினி ஆர்ஸ் என ஆடுகளம் முருகதாஸ் உள்பட பலர் நடித்திருக்கின்றனர். மேலும் 80 அடி உயர யானை படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறது. SV production சார்பில் சிவசங்கர் தயாரிப்பில் உருவாகும் இந்த படத்தின் பற்றி இயக்குனர் மங்களேஸ்வரன் கூறும்போது, இன்றைய சூழலில் வாழ்க்கை மீதான நம்பிக்கை பலருக்கும் குறைந்து வருகிறது. ஒருவருக்கு பணமோ மருத்துவ உதவியோ கொடுத்து உதவுவதை விட அவர்களுக்கு மலர் ரீதியாக நாம் தரும் நம்பிக்கை என்பதே மிக அவசியமாக இருக்கிறது. ஆமாம், இருக்கிறது. அப்படி ஒரு நம்பிக்கை தரும் படமாக அழகர் யானை படம் உருவாகிறது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் 169 அடி உயரத்தில் ஒரு யானை சிலை இருக்கிறது. எம்ஜிஆர் அவர்களின் நல்ல நேரம், ரஜினிகாந்த் அவர்களின் அன்னைய ஒரு ஆலயம், கமலின் ராம் லட்சுமணன் ஆகிய படங்கள் போல யானையை மையப்படுத்தி குழந்தைகள் ரசிக்கும் விதமாக இந்த படம் உருவாகிறது. படத்தில் குழந்தைகள் நடிப்பதன் யானையும் குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடித்த புகழும் நடிப்பதால் அனைத்து தரப்பினரையும் படப்பிடிப்பு விரைவில் தொடங்க இருக்கிறது. கிருஷ்ணகிரி மற்றும் கேரளாவில் படத்தின் படப்பிடிப்பு நடைபெற உள்ளது. எங்களுடைய தம்பி விஜய் டிவி புகழ் அவரும் நடிக்கிறார் இந்த படத்தில். வெற்றி பெறணும்னு சொல்லி நான் வாழ்த்துறேன்ப்பா.
தென்னிந்திய நடிகர் ஒருவர் என்னிடம் தவறாக நடந்தார், தமன்னா பரபரப்பு குற்றச்சாட்டு. கேடி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் தமன்னா தொடர்ந்து முன்னணி கதாநாயகர்கள் பலருடன் நடித்து ரசிகர்களை கவர்ந்து வருகிறார். தமிழ் சினிமா மட்டுமின்றி தெலுங்கு, இந்தி மொழி படங்களிலும் நடித்து வரும் தமன்னா தற்போது இந்திய அளவில் முன்னணி கதாநாயகியாக நடித்து வருகிறார். சினிமா மட்டுமின்றி வெப் தொடர்களிலும் நடித்து வரும் தமன்னா அவர்கள் ஜெயிலர், ஸ்ட்ரீட் 2 போன்ற நடனங்கள் ஒரு பாடலுக்கு குத்து நடனம் ஆடியிருக்கிறார். ஒரு பாடலுக்கு நடனமான ரூபாய் 5 கோடி முதல் 8 கோடி வரை தமன்னா அவர்கள் சம்பளம் வாங்கியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் தமன்னா அவர்கள் அளித்துள்ள பேட்டி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்னுடைய ஆரம்ப கால சினிமா வாழ்க்கையின் போது தென்னிந்திய நடிகர் ஒருவர் படப்பிடிப்பில் என்னிடம் தவறாக நடந்து கொண்டார். இதைத் தொடர்ந்து நான் படப்பிடிப்பிற்கு வரமாட்டேன் என கூறிவிட்டேன். அதன் பிறகு சம்பந்தப்பட்ட நடிகர் என்னிடம் மன்னிப்பு கேட்டார். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். தமன்னாவின் இந்த பேட்டி வைரலாக பரவி வருகிறது. மேலும் சம்பந்தப்பட்ட நடிகர் யார் என சமூக வலைதளத்திலிருந்து பெரிய பட்டிமன்றமே நடந்து கொண்டிருக்கிறது. மாறுபட்ட கதைகளத்தில் உருவாகும் ரைட், ஜில்லா, புலி படங்களில் அசோசியேட் இயக்குநராக பணிபுரிந்த சுப்பிரமணியன் ரமேஷ் அவர்கள் இயக்குநராக அறிமுகமாகும் ஆகி ரெட் என்ற படத்தை இயக்கியிருக்கிறார். RDS film factory சார்பில் திருமால் லட்சுமணன் சியாமலா தயாரிப்பில் உருவாகியுள்ள இந்த படத்தில் நட்டி, அருண் பாண்டியன் ஆகியோர் இணைந்து நடித்துள்ளனர். இவர்களுடன் Bigg Boss Akshara Reddy, Vinodhini, Munnar Ramesh, tiger Thangadurai, Udaya Mahesh, Muthuraman villain கதாபாத்திரத்தில் ரோஷன் உதயகுமார். படப்பிடிப்பு முடிவடைந்து விரைவில் திரைக்கு வர இருக்கிறது. படம் பற்றி இயக்குனர் சுப்பிரமணியன் அவர்கள் குமார் கூறியதாவது: எளிய மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் போலீஸ் நிலையம் செல்வார்கள். அதே சமயத்தில் போலீஸ்க்கே பிரச்சனை என்றால் எப்படி என்பதுதான் படத்தின் கதை. பரபரப்பான சம்பவங்களுடன் கமர்ஷியல் த்ரில்லாக படம் உருவாகி இருக்கிறது. வீலத்தி குளத்தை சேர்ந்த என் நண்பர்கள் எனக்காக இந்த படத்தை தயாரித்திருக்கின்றனர். படத்தின் கதையை நான் எழுதும் போது அருண் பாண்டியனை நட்டியையும் வைத்து நான் எழுதியிருக்கிறேன். இதுவரை பார்த்திராத மாறுபட்ட கதைகளத்தில் அனைவரையும் பார்க்கும் ரசிக்கும்படியாக படம் உருவாகியிருக்கிறது. இவ்வாறு அவர் கூறினார். கேபிஒய் பாலாவுக்கு ஜோடியாக நடித்த மறுத்த 50 நடிகைகள். சின்னத்திரை நிகழ்ச்சி மூலம் பிரபலமான கேபிஒய் பாலா தனது காமெடி கலந்த பேச்சு திறமையால் ரசிகர்கள் மத்தியில் பெரிய அளவில் பிரபலமடைந்துள்ளார். சின்னத்திரை மட்டுமின்றி சிறிய படங்களில் நடித்து வந்த பாலா தற்போது காந்தி கண்ணாடி என்ற இடத்தில் கதாநாயகனாக நடித்துள்ளார். அவருக்கு ஜோடியாக நமிதா கிருஷ்ணமூர்த்தி நடித்துள்ளார். வருகிற 5ஆம் தேதி படம் திரைக்கு வரும் நிலையில் படத்தின் இயக்குனர் ஷெரீப் அளித்த பேட்டியில் கூறியதாவது: இந்த படம் தொடங்குவதற்கு முன்பு 50 கிலோ இருந்த பாலா 4 மாதங்களில் படத்திற்காக 75 கிலோ எடை அதிகரித்தார். படத்தின் கதையை பல கதாநாயகிகளுக்கு சொன்னேன். கதையை கேட்டுவிட்டு நன்றாக இருக்கிறது, பண்ணலாம் என்று சொல்வார்கள். பாலா ஹீரோவா என்று கேட்டு என்னிடம் தேதி இல்லாமல் என்று சொல்லிட்டார்கள். சிலர் யோசித்து சொல்கிறேன் என்று சொன்னார்கள். ஒரு சிலர் செல்போனையே எடுக்க மாட்டார்கள். இப்படி 50 கதாநாயகிகள் விலக்கி விட்டார்கள். இவ்வாறு அவர் கூறினார். எங்கள் பாலா தம்பி அவர்களுக்கு நல்ல ஒரு கதாநாயகி கண்டிப்பாக கிடைப்பார்கள். ஏன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்கிற மனப்பான்மை அவருக்கு இருக்கிறது. அதனால் அவருக்கு ஹீரோயினாக நடிக்க நிறைய பேர் வரணும், வருவாங்க. தம்பி படம் நல்லபடியாக பண்ணணும். ஆல் the best தம்பி. ரூபாய் 250 கோடியில் புதிய வீடு சமூக வலைதளங்களில் வெளியிடுவதற்கு ஆலியா பட் கண்டனம். நடிகை ரான்பீர் கபூர் ஆலியா பட் தம்பதியினர் மும்பையிலிருந்து ரூபாய் 250 கோடி செலவில் ஆடம்பர சொகுசு வீட்டை கட்டியுள்ளார். கட்டுமான பணிகள் முடிவடைந்த நிலையில் விரைவில் மகள் ராகவாவுடன் புதிய வீட்டில் இவர்கள் குடியேற இருக்கிறார்கள். இந்நிலையில் சில மாதங்களாக ஆலியா பட் வீட்டின் படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதுகுறித்து கண்டனம் தெரிவித்த ஆலியா பட் வெளியிட்டுள்ள பதிவில், உங்கள் வீட்டு ஜன்னலில் இருந்து பார்க்கும் காட்சி மற்றொரு நபரின் வீடாகும். ஆனால் அந்த வீட்டை படமெடுத்து ஆன்லைனில் வெளியிடும் உரிமை யாருக்கு கிடையாது. எங்கள் வீட்டில் இன்னும் கட்டுமானத்தில் உள்ள ஒரு வீடியோ எங்கள் சம்மதம் இல்லாமல் பகிரப்பட்டு வருகிறது. இதுபோன்ற அனுமதியின்றி வெளியிடுவது பாதுகாப்பு பிரச்சனை மற்றும் தனிமை மனித உரிமையில் தலையிடுவது என அத்துமீறல்களை உருவாக்குகிறது. இதை பற்றி யோசித்து பாருங்கள். உங்கள் வீட்டின் உட்புறத்தில் வீடியோக்கள் உங்களுக்கு தெரியாமல் பொது வழியில் பகிரப்படுவதா நீங்கள் பொறுத்து கொள்வீர்களா? எனவே இது போன்ற பதிவுகளை ஆன்லைனில் நீங்கள் கண்டால் தயவு செய்து யாருக்கும் பகிர வேண்டாம். அப்படி பகிர்ந்து இருந்தால் அவற்றை அகற்றுமாறு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இவ்வாறு அவர் பதிவிட்டுள்ளார். அடுத்தது பாருங்க, நறுவி விமர்சனம். குன்னூரில் இருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் மலை கிராமம் ஒன்று இருக்கிறது. கிராமத்தில் அடிக்கடி ஆண்கள் மர்மமான முறையில் இருந்து கிடக்கின்றனர். மர்ம மரணங்களுக்கு காரணம் என்ன என்பதை கண்டுபிடித்ததற்காக சென்னையில் இருந்து 3 இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் புறப்பட்டு செல்கின்றனர். அப்போது அங்கு அவர்கள் சந்தித்த பிரச்சனைகள் தான் படத்தின் கதை. பள்ளி ஆசிரியராக வரும் டாக்டர் ஹரிஷ் தனது இயல்பான நடிப்பினாலும் கரடுமுரடான மலைப்பகுதிகளுக்கு சென்று கிராம மக்களின் குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பது என காட்சிகளில் தனது நடிப்பால் கவர்கிறார். அடுத்ததாக மாதவி கதாபாத்திரத்தில் வரும் சிறுமி படிப்பில் படு சுட்டி பெண்ணாக நன்றாக படித்து நல்ல நிலையை அடைய வேண்டும் என்று ஏக்கத்துடன் அவரது நடிப்பு நேர்த்தியாக அமைந்துள்ளது. மலைப்பகுதியில் மர்மங்களை கண்டறிவதற்காக வரும் பாடி குமார் திடீரென அம்னீஷியா நிகழ்வுகளால் அவர் அலறி துடிக்கும் காட்சிகளில் நல்ல நடிப்பை பிரதிபலித்துள்ளார். அடிக்கடி பித்து பிடித்தவர் போல இருப்பது, காணாமல் போன மாமாவை கண்டுபிடித்து தீர்வேன் என்ற லட்சியத்துடன் போராடும் காட்சிகளில் கேத்ரின் வருணா நேர்த்தியான நடிப்பை கொடுத்துள்ளார். மேலும் பிசே பாப்பு, ஜீவா, ரவி, பிரவீனா, முருகானந்தம் ஆகியோர் நடிப்பு படத்துக்கு பக்கபலம். குன்னூர் மலை கிராம அழகை பார்வையாளர்களின் கண்ணுக்கு அழகாக விருந்தாக்கி இருக்கிறார் ஆனந்த் ராஜேந்திரன். இதேபோல் அஸ்வத் இசை ரசிக்க வைக்கிறது. கதை ஓட்டத்தில் இன்னும் அழுத்தத்தை அதிகரித்திருக்கலாம். நறுவி மலை கிராம மக்களின் இயக்கம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை சினிமா செய்தியிலிருந்து நான் விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.